தோழர் பஞ்சாபகேசன் என்ற பெயரை உச்சரிக்கும் போதே நம்முடைய உணர்வுகள் ஆழமான சிந்தனையை நோக்கி செல்கின்றன என்பதுதான் என்னுடைய உணர்வு கூட. நீங்கள் கூட நினச்சிருக்கலாம், உங்களுக்கு எப்படி பஞ்சாபகேசனை பற்றி தெரியும்? இந்த இடதுசாரி இயக்கத்திலே இணைந்து செயல்பட்டு சென்னைக்கு வந்தபோது நான் அறிந்த பிரபலமான பெயர்களில் ஒன்று பஞ்சாபகேசன் என்பதை இங்கே நான் பெருமையோடு சொல்ல விரும்புகிறேன். அவரோடு சில சந்தர்ப்பங்களில் நான் நெருக்கமாக பழகியிருக்கிறேன். மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. இதே சென்னை மாநகரத்திலே 1992ஆம் ஆண்டு இடதுசாரி இயக்கம், பொது உடைமை இயக்கத்தினுடைய மகத்தான அகில இந்திய மாநாடு. நான் ஃபஸ்ட்டு டைம் பிரதிநிதியாக அங்கே வந்திருந்தேன், அந்த மாநாட்டுக்கு வந்திருந்தேன். என் அருகில் வந்து உட்கார்ந்தார் ஒருத்தர். என்னை கையை பிடிச்சி நான் தான் பஞ்சாபகேசன்னாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நான் அவரை ஏற்கனவே அறிஞ்சிருந்தேன். ஒரு 5 நாள் அந்த மாநாடு தொடர்ந்து நடந்தது. அங்கே ரொம்ப நெருக்கமாக இருந்தோம் அடுத்தடுத்த சைட்டில். அந்த மாநாட்டில் விவாதத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பு Tamil Nadu பிரதிநிதியில் எனக்கு கிடைத்தது. அப்போது பல பிரச்சனைகளை எல்லாம் தொகுத்து நான் ஒரு 10 நிமிடங்கள் அந்த மாநாட்டில் பேசிட்டு வந்தேன். பேசி வந்தபோது நான் என் சீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாலேயே அவர் பாஞ்சு முன்னால் வந்து என்னை நெருக்கமாக தோளோடு சேர்த்து அணைத்துக் கொண்டார். மிகச் சிறப்பாக கருத்துக்களை முன்வைத்தீர்கள், அரசியல் ஸ்தாபன கருத்துக்களை உங்களை பற்றி அறிந்திருக்கிறேன், இன்றைக்கு நேரடியாகவே நான் பார்க்கிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன் என்ற முறையில் சொன்னார். இன்றைக்கும் அதை என்னால் மறக்க முடியாது. அடுத்து இந்த தபால் தந்தி தொலைபேசி ஊழியர்களோடு எனக்கு நெருக்கமான தொடர்பு உண்டு. ஏன்னா தொழிற்சங்கம் சம்பந்தமான பல கலந்துரையாடல்களில் நான் அவங்களோட இருந்திருக்கேன். அப்போது தோழர் பஞ்சாபகேசன் சில கூட்டங்களில் நான் பார்த்துருக்கேன். அப்போது இணைந்து செயல்பட்டிருக்கோம், கலந்துரையாடலாம் நடத்திருக்கோம். அவருடைய கருத்துக்கள் ரொம்ப தெளிவானதாக இருக்கும். என்னை கேட்டால் ஒரு தலை சிறந்த இடதுசாரி இயக்கத்தின் ஊழியர், ஒரு தலை சிறந்த பொது உடைமைவாதி, அதற்கு இலக்கணமான ஒருவரை சொல்லுங்கள் என்றால் என் மனதில் முதலில் வரக்கூடிய பெயர் தோழர் பஞ்சாபகேசன் என்பதை நான் சொல்ல வருகிறேன். நான் இலக்கணம்னு சொல்றேன். அந்த இலக்கண அடிப்படையாலே தான் இலக்கியங்கள் உருவாகும்.
அந்த இலக்கியங்களாக இன்னைக்கு ஏராளமான ஊழியர்கள் உருவாயிருக்கிறது என்னால் பார்க்க முடியும். நான் பஞ்சாபகேசனால் உருவாக்கப்பட்டவன், அவருக்கு நெருக்கமாக இருந்தவன், ஏராளமான தோழர்கள். நான் நிறைய நிறைய இந்த தொலைபேசி ஊழியர்களுடைய கூட்டத்தில், தபால் ஊழியர்களுடைய கூட்டத்தில் கொஞ்ச காலம் இல்லை, ஏறத்தாழ 25 ஆண்டுகள் நெருக்கமாக பழகியிருக்கேன். ஆனால் எப்பெல்லாம் சோதனை வருதோ, எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ, எப்பெல்லாம் கஷ்டம் வருதோ, அப்போது ஒரு பெயர் உச்சரிக்கப்படும், அதுதான் தோழர் பஞ்சாபகேசன் என்பதை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் இருந்தார், அவர் என்ன சொல்லியிருப்பார், எப்படி எங்களை வழி நடத்தினார் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆக அப்படிப்பட்ட தோழர். அப்போ எனக்கு அவரோடு பழகினது ஒன்று, தோழர்கள் சொல்லக்கூடிய விவரங்களை பார்க்கும்போது எனக்கு அவர் குறித்து மதிப்பல்ல பெருமதிப்பு ஏற்பட்டது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அவர் ஒரு மிக வைதிக குடும்பத்தில் பிறந்தவர். வைதிகம்னா சாதாரண வைதிகம்னு நினைக்காதீங்க, மிக ஆழமான வைதிக குடும்பத்தில் பிறந்தவர். நான் அவரை பற்றிய விவரங்களையும் கூட சேகரித்தேன். அந்த இந்து மத சடங்குகள் சம்பிரதாயங்களோடு நெருங்கி நெருங்கி வாழக்கூடிய குடும்பம் அவருடைய குடும்பம். அவர் குழந்தை பருவத்தில் இருக்கும்போது அந்த வைதீக முறையில் தான் வளர்க்கப்பட்டார். நான் அறிந்தவரை அப்படிலாம் வைதிக குடும்பத்தில் பெண்களாக இருந்தால் கணவனை இழந்தால் காவி உடையதான் சேலை தான் அணியணும், தலையிலெல்லாம் முடி இருக்கக்கூடாது. அவருடைய தாயார் அப்படி இருந்தார். அவருடைய தந்தை இறந்ததுக்கு பிறகு இதெல்லாம் நான் அறிந்தேன். இவரும் கூட சிறுவனாக இருக்கும்போது இந்த பிராமண சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு தலையில ஒரு குடுமி மாதிரி கூட வைப்பாங்க. அப்படி கூட வச்சதாக சொன்னாங்க. நான் கூட யோசித்தேன், சிறுவனாக இருக்கும்போது அப்படி குடுமி வச்ச ஒரு பல பேருடைய குடுமியை ஆட்டிட்டார என்று நான் பெருமைப்பட்டிருக்கின்றேன். எதிரிகளை மட்டுமல்ல, அது உண்மை. எதிரியோட எதிரி குடுமையை பிடிக்கிறது வேற, இயக்கத்துக்குள்ளேயே கட்டுப்பாட்டை மீறியவர்கள், தவறு செய்பவர்கள், வழி தவறி போகிறவர்கள் யாரையும் அவர் இரக்கத்தோடு அணுகியதில்லை. அவர்களை மிக கராராக நடத்தினார். அவர் மிக கராராக நடத்தியதற்கு சொந்த நலன் காரணமல்ல, இயக்க நலன், பொது நலன் தான் அதில் அடிப்படையான காரணமாக இருந்தது என்பதை மறுக்க முடியாது. ஸோ அப்படி கட்டுப்பாடு. எனவே அப்படி வளர்ந்தவர்கள் அவர் மீது மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கிறார்கள். செல்லப்பா கூட இப்போ சொன்னதை கேட்டிருப்பீங்க, லேட்டாக வந்தான்.
ட்ரெயின் லேட்டாக தானே வரும்னு இருக்காரு. நீ ஏன் லேட்டாக வந்தேன்னா ட்ரெயின் லேட்டாக வந்தது சொல்கிற, இல்லை அந்த ட்ரெயினில் தானே வந்து, அப்போ அந்த ட்ரெயினில் வந்திருக்க கூடாது, முந்தின நாள் வந்திருக்கணும். அப்போ அவர் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்போ எவ்வளவு கட்டுப்பாடோடு, அப்போ அப்படி மிகச்சிறந்த ஒரு ஸ்தாபகராக தலைவராக அவர் விளங்கினார். பஞ்சாபகேஷன்னா மார்க்சிய சித்தாந்தத்தின் மிகச்சிறந்த ஆளுமைகளில் ஒருவர். நான் இப்படி சொல்லும்போது எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. அவர் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடதுசாரி இயக்கத்துக்கு ஊழியர்கள் கிடைக்கிறது அரிதிலும் அரிதாக இருக்கு. நான் கூட சொல்லுவேன், இடதுசாரி இயக்கம் பொது உடைமை இயக்கம் தானா உருவாகிறது இல்லை, அது உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு ஊழியர்கள் உருவாக்கப்பட வேண்டும். அவர் வந்து 3 பேர், 4 பேர், 5 பேர் அப்படி பொறுக்கி எடுத்து சேர்த்து பல மணி நேரம் செலவழிச்சிருக்கார். சாதாரண நிகழ்வு இல்லை. எப்படி இடதுசாரி இயக்க ஊழியர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்கு ஒரு முன்னுதாரணம் என்பதை இப்போது நான் சொல்ல விரும்புகிறேன். தொழிற்சங்க இயக்கத்துக்கு நிறைய தோழர்கள் கிடைப்பார்கள், தலைவர்கள் கிடைப்பார்கள், நிர்வாகிகள் கிடைப்பார்கள். ஆனால் அந்த தொழிற்சங்க இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய இடதுசாரி இயக்கத்துக்கு, பொது உடைமை இயக்கத்துக்கு ஊழியர்கள் கிடைப்பது அரிதினும் அரிது. அப்ப அவர்களை பொறுக்கி எடுத்து மார்க்சிய சித்தாந்தத்தை அவர்களுக்கு அவர்களுடைய சிந்தனையில ஏற்ற வேண்டும். எத்தனை வகுப்புகள் அவர் நடத்தி இருக்கக்கூடிய இயற்கையியல் பொருள் முதல்வாதம், பொருளியல் வரலாற்றியல் பொருள் முதல்வாதம், விடுதலை போராட்ட வரலாறு, தொழிற்சங்க இயக்க வரலாறு, கட்சி ஸ்தாபனம் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்படியாக வகுப்புகளை நடத்தி ஏராளமான ஊழியர்களை அவர் உருவாக்கியிருக்கார் அப்படிங்கிறத நான் பார்க்க முடியும். இப்போ கூட தோழர் பஞ்சாபகேசனுடைய பிறந்த நாள் மட்டுமில்லை, ஒரு நூற்றாண்டு நிகழ்வு என்று வரும்போது சென்னையிலிருந்து குமரி வரை உள்ள ஊழியர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்றால் அது அவருக்குரிய பெருமையை காட்டுகிறது என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தோழர்களே, ஒரு தத்துவம் மனிதனை கவி பிடித்தால் அது பௌதீக சக்தியாக மாறிவிடும் மார்க்ஸ் சொன்னார். அதுக்கு இலக்கணமாக தோழர் பஞ்சாபகேசன் இருந்தார் என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அவரால் அவர் சொன்னார் பாருங்க, நம்ம 12 மணி நேரம் வேலை செஞ்சார். இந்த இதில் போட்டு காமிச்சாங்க. அந்த குடும்பத்தை பாராட்டுற 15 நிமிஷம்னாலும் அற்புதமாக இருந்தது. 12 மணி நேரம் உடல்நிலையை பற்றி கவலைப்பட. அவருக்கு பார்க்கின்சன் வந்ததுன்னாங்க. இப்படி வேலை செஞ்சால் பார்க்கின்சன் வரும் தோழர். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், இந்த நோய் என்பது அவர் விரும்பி ஏற்றுக்கொண்டதல்ல, அவர் பணியால் ஏற்பட்ட விளைவு என்று நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு தெரியும் இந்த பார்கின்சன் நோயை பற்றி. அதாவது இடதுசாரி பொது உடைமை இயக்கத்தில் நல்ல சிவன் ஒருத்தர் இருந்தார். எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவர் காலையில் 8 மணிக்கு கூட்டத்தை ஆரம்பிச்சா ஓடி போய் கொஞ்சம் பல்ல தேய்ச்சிட்டு சாப்பிட்டுட்டு முடிஞ்சா குளிப்பார், இல்லாட்டா அப்புறம் பார்த்துக்கலாம்னு விட்டுருவார். பார்த்தா ராத்திரி 12 மணி 1 மணி வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவருக்கு இந்த நோய் தான் ஏற்பட்டது. எனவே அப்படிப்பட்ட முறையில் தன்னுடைய உடலை வருத்தி இடதுசாரி இயக்கத்தின் முன்னேற்றத்துக்காக செயல்பட்ட அற்புதமான ஊழியர், தலைவர், தோழர், ஒரு ஆளுமை என்ற முறையிலே நாம் உண்மையிலேயே தோழர் பஞ்சாபகேசனை நாம் பாராட்ட வேண்டியிருக்கிறது என்பதை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தோழர்களே, இன்றைக்கு பொதுவாக ஒரு பொது உடைமை இயக்கத்திற்கு அடிப்படை ஊழியர்கள் தான், அடிப்படை ஊழியர்கள் தான். கேடர்ஸ் டிசைட்ஸ் எவ்ரி திங். ஊழியர்களே எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறார்கள். ஊழியர்கள் அன்றி அணு அளவு கூட அசைய முடியாது. ஒரு சிறந்த கொள்கையை உருவாக்கி இருக்கலாம், ஆனால் வெற்றி பெறுவதற்கு அது மட்டும் போதாது. அந்த கொள்கையை செயல்படுத்துவதற்கு ஒரு நல்ல செயல் திட்டம் கூட உருவாக்கலாம். ஆனால் இந்த இரண்டும் சேர்ந்தாலும் கூட போதாது. அந்த செயல் திட்டத்தை அமல்படுத்துவதற்கு அன்றாட நிலைமைகளுக்கு ஏற்ப உத்திகளையும் உருவாக்கலாம். இந்த மூன்றும் இருந்தாலும் கூட போதாது. இவை அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்றால் திறமை மிக்க ஊழியர்கள் கட்டாயம் தேவை. ஊழியர்கள் அன்றி அந்த இயக்கத்தை கட்டி வளர்க்க முடியாது. ஆக அப்படிப்பட்ட மகத்தான ஊழியராக பஞ்சாபகேசன் விளங்கினார். பல நூற்றுக்கணக்கான ஊழியர்களை உருவாக்கினார் என்பது மிக பெருமைக்குரிய விஷயம். தொடர் இன்றைக்கு இடதுசாரி இயக்கத்துக்கு அத்தகைய தியாகபூர்வமான ஊழியர்கள் ஏராளமாக தேவைப்படுகிறார்கள். தேவை சொல்கிறார்கள், இடதுசாரி இயக்கம் முன்னை போல இல்லை, சரிந்து கொண்டிருக்கிறது.
முன்னை போல இல்லை, மங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த சரிந்து கொண்டிருக்கிறது, மங்கிக் கொண்டிருக்கிறது, பின்னடைவை சந்திக்கிறது, இதை எதையும் மறுப்பதற்காக நான் இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். பின்னடைவோ அல்லது அந்த மங்களோ இதுவெல்லாம் தற்காலிகமானது. இவை அனைத்தையும் உடைத்து நொறுக்கி கோடான கோடி உலக மக்களுக்கு ஒரு மாற்றை, நல்வாழ்வை தரக்கூடிய ஒரு இயக்கம், கொள்கை இருக்குமானால் அது இடதுசாரி இயக்கம், பொது உடைமை இயக்கம் மட்டுமே என்று நான் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். அது என்ன சாதாரண சித்தாந்தமா? 1848 மார்க்சும் ஏங்கல்ஸும் சேர்ந்து ஒரு அறிக்கை வெளியிடுகிறார்கள். அந்த அறிக்கை உலக அளவில் உழைப்பாளி மக்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை, உற்சாகம். ஆனால் உழைப்பை சுரண்டுகிற முதலாளிகளுக்கு, சுரண்டும் வர்க்கத்துக்கு அது மிகப்பெரிய அளவுக்கு சிம்ம சொப்பனமாக மாறியது. அலறினார்கள், கதறினார்கள். எப்படியெல்லாமோ அதற்கு பதில் சொல்லி பார்த்தார்கள். எந்த பதிலும் அந்த மார்க்ஸ் ஏங்கல்ஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலாக அமையவில்லை. ஆணித்தரமான வாதங்கள், மறுக்க முடியவில்லை, விஞ்ஞானபூர்வமானது. எனவே அவர்கள் அதை வாதத்திறமையால் எதிர்கொள்ள முடியாமல் அந்த மார்க்சிய கருத்துக்களை அவர்கள் அவதூறு செய்தார்கள், கேவலமாக பேசினார்கள், பேய், பிசாசு, பூதம் என்று சொன்னார்கள். இதெல்லாம் நடந்தது. ஆனாலும் கூட அந்த கருத்துக்கள் பரவுவதை ஆளும் வர்க்கத்தால் தடுக்க முடியவில்லை. வெகுவாக பரவியது, வேகமாக பரவியது. மிக குறைந்த காலத்திலே உலக வரலாற்றிலே எந்த தத்துவமும் சாதித்தராத சாதனையை மார்க்சிய சித்தாந்தம் சாதித்து காட்டியது. 1914, 48க்கும் 17க்கும் இடையில எவ்வளவு வித்தியாசம்? ஒரு 69 ஆண்டுகள். 1917 நவம்பர் 7ஆம் தேதி ருஷ்ய நாட்டிலே, அது ஒரு முதலாளித்துவ ஏகாதிபத்திய நாட்டிலே தொழிலாளி வர்க்கம் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றியது. அந்த மார்க்சின் கனவு அங்கே நிறைவேற துவங்கிவிட்டது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், உலக வரலாற்றில் நவம்பர் 7க்கு நிகரான ஒரு நாள் இதுவரை வந்ததில்லை, இனிமேலும் வரப்போவதில்லை என்று நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதனே ஆணித்தரமா அப்படி சொல்றேன்னு நீங்க கேட்கலாம். ஏன் சொல்றேன்னா, அது வரைக்கும் அதிகாரத்தில் இருந்தவர்கள், ஆட்சி நடத்தியவர்கள் சுரண்டும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க தான். சுரண்டப்படும் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், கூலிக்காரர்கள் அதிகாரத்தை கைப்பற்றிய முதல் நிகழ்வு 1917 நவம்பர் தான். நவம்பர் 7ஆம் தேதி. நாளைக்கு அது வரப்போகுது, நவம்பர் புரட்சி தினம். நான் ஏன் சொல்றேன்னா, இதுக்கும் பஞ்சாபகேசனுடைய வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்கு.
அப்போ முதலாளிகள் அலையிட்ட உண்மையிலேயே நடந்து போச்சுடா, கூலிக்காரங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. அதுல ஒரு கூட்டம் சொன்னான், ஏண்டா இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஓடாது, கூலிக்காரர்களாவது அதிகாரத்தில் நீடித்திருப்பதாவது என்றெல்லாம் பேசினார்கள், எக்காலம் செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய எக்காலமெல்லாம் தவிடுபொடியாகக்கூடிய அளவுக்கு ஓராண்டே அல்ல, ஈராண்டு அல்ல, 75 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக தொழிலாளர்களுக்கும் அரசியல் அதிகாரத்தை கையிலே வைத்திருந்தது ருஷ்ய நாட்டிலே. ஞாபகத்திலே வைத்துக் கொள்ளுங்கள், மிகச்சிறந்த உதாரணம். அப்போ அந்த 75 வருஷத்துக்கு பிறகு என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு துவக்கம். கூலிக்காரர்கள் அதிகாரத்துக்கு வந்திருப்பது என்பது, தொழிலாளர் வர்க்கம் அதிகாரத்துக்கு வந்திருப்பது துவக்கம். ஆளும் வர்க்கத்துக்கும் சுரண்டப்படும் வர்க்கத்துக்கும் இடையிலான போராட்டத்து, தொழிலாளிக்கும் முதலாளிக்குமான போராட்டத்தில் இந்த துவக்கம்னு வரும்போது தள்ள முள்ளு வரத்தான் செய்யும். அன்னைக்கே லெனின் சொன்னார், அரசு அதிகாரத்தை கைப்பற்றி விட்டோம், எனவே புரட்சி முடிந்து விட்டது என்று ஒருத்தன் சொன்னான். அடப்பாவி, கீழே உட்காரா நீ, புரட்சி முடியல, புரட்சி இப்போதுதான் துவங்கி இருக்கிறது. அதிகாரம் தொழிலாளி வர்க்கத்தின் கையில் கிடைத்த காரணத்தினால் ஆத்திரமடைந்துள்ள சுரண்டு வர்க்கம் இனிமேல் தான் மிகப்பெரிய அளவுக்கு அவதூறுகளை பரப்புவார்கள், மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவார்கள். எனவே புரட்சி துவங்கி இருக்கிறது என்று சொன்னார். லெனின் வார்த்தைகளில் சொல்கிறேன், இப்போதும் புரட்சி நடந்து கொண்டே இருக்கிறது. புரட்சி என்று வரும்போது தள்ளுமுள்ளு வரத்தானே செய்யும், புல் அண்ட் புஷ்ன்னு சொல்லுவாங்க. அதுல 75 ஆண்டு காலம் அந்த சுரண்ட வர்க்கத்தை தொழிலாளர் வர்க்கம் பின்னுக்கு தள்ளியது. ஆனால் அப்படி பின்னுக்கு தள்ளும் போது 75 வருஷ காலத்துல சிலர் வழிதவறி போனார்கள். இடதுசாரி இயக்கத்தை வழிநடத்தியவங்க அதை முதலாளித்துவ சக்திகள் பயன்படுத்தி கொண்டார்கள். எனவே சதி செய்தார்கள். அந்த தொழிலாளர் வர்க்கம் ஆட்சி நடத்தக்கூடிய நாட்டுக்குள்ளேயே போனாங்க, அந்த இயக்கத்துக்குள்ளேயே புகுந்தாங்க. அப்போ இந்த ரெண்டும் இணையும் போது, சதியும் வழிதவறி போனதும் இணையும் போது அது வீழ்ந்தது. இது நடந்தது 1992. கடந்த 30 ஆண்டுகளாக இடதுசாரி இயக்கம் சரிவை சந்திச்சிருக்கிறது. இந்த புல் அண்ட் புஷ்ஷில் புல் முதல்ல நடந்தது, அதாவது தள்ளுறதுங்கிறது. இப்போ இவங்க கீழே இடதுசாரி இயக்கம் பின்னுக்கு போயிருக்கு. ஆனால் இந்த வரலாற்று நிகழ்வில் திருப்பம் நடப்பது தவிர்க்க முடியாது. ஏன்னா இந்த 30 வருஷம் மிகச்சிறந்த உதாரணம். இப்போ கூட நான் தோழர் அபிமன்யு ஒரு தகவலை என்கிட்ட சொன்னார், முக்கியமான தகவல். 30 ஆண்டுகளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அதற்கு முந்தைய 75 ஆண்டுகளில் நடந்ததா என்று யோசித்து பாருங்கள். இன்றைக்கு தொழிலாளர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம், பஞ்சப்படி, போனஸ், மருத்துவ சலுகை, சரண்டர் லீவு, அடையப்பா அடுக்கிக் கொண்டே போகலாம். இத்தனை உரிமைகள் எப்படி கிடைத்தது? போராடியதால் கிடைத்தது. வரலாற்று நெடுகிலும் தான் போராடினார்கள், கிடைக்கவில்லை. ஏன் இந்த காலத்தில் கிடைத்தது? ஏன் இந்த காலத்தில் கிடைத்தது என்றால், ருஷ்ய நாட்டிலும் வேறு பல நாடுகளிலும் தொழிலாளர்கள், கூலிக்காரர்கள் அதிகாரத்துக்கு வந்து விட்டார்கள். எனவே நம்முடைய நாட்டிலேயும் தொழிலாளர்கள் போராடி ஏதாவது கொடுக்கவில்லை என்றால் இங்கேயும் தொழிலாளர் வர்க்கம் அதிகாரத்துக்கு வந்துவிடும் என்ற அச்சத்தின் காரணமாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றினார்கள். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, பஞ்சப்படியும் போனஸும் மருத்துவ சலுகையும் சரண்டர் லீவும் சோசியலிச அமைப்பு பின்பலமாக இருந்த காரணத்தினால் கிடைத்தது. இப்ப இல்லை சோசியலிச அமைப்பு. என்ன பார்க்கிறோம்? எல்லாமே போய்கிட்டு இருக்கு, நிரந்தரமே கிடையாது, கான்ட்ராக்டு, மருத்துவ சலுகை கிடையாது, போனஸ் கிடையாது, சரண்டர் லீவு கிடையாது. அதான் அபிமன்யு கூட சொன்னாரு, ஒரு அதிகாரி 92 ரூபா வாங்கின கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு 68 ரூபா சம்பளமாக்கிட்டான். இதெல்லாம் நடக்குது. ஏன் நடக்கு? இதுக்கு பின்னணி என்ன? சோசியலிச அமைப்பு இல்லை, தொழிலாளி வர்க்க சித்தாந்தம் அதிகாரத்தில் இல்லை, அதனால இது நடக்குது. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப நாள் ஓடுமா? இவங்க கூலி குறையுது, இவங்களுடைய வருமானம் குறையுது, கோடானு கோடி மக்களுடைய வருமானம், வாங்கும் சக்தி குறையும், பொருள் வாங்க முடியாது. பொருள் வாங்க முடியாதுன்னா முதலாளிலாம் உற்பத்தி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பொருள் தேங்கும், விற்பனை ஆகாது. அப்படின்னா அது நெருக்கடி ஆகுமா இல்லையா? வாங்குறதுக்கு சந்தை இருக்கணும்ல, சந்தையை பலவீனப்படுத்திட்டா எனவே அது மிகப்பெரிய நெருக்கடியாக மாறும். அதனாலதான் மார்க்ஸ் சொன்னார், முதலாளித்துவம் என்றாலே நெருக்கடிதான், நெருக்கடிதான். எங்க கொண்டு போய் விடும் என்றால் முதலாளித்துவம் தன் தலையில தானே மண்ணள்ளி போட்டுடணும். இப்போ இந்த நெருக்கடியும் அது போக இந்த தாக்குதலுக்கு எதிராக உழைப்பாளர்கள் நடத்தக்கூடிய போராட்டங்களும் வீறு கொண்ட போராட்டங்களாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த போராட்டத்தின் வீச்சை இடதுசாரி இயக்கத்தினுடைய தலைமை எல்லாம் இணையும் போது மீண்டும் முதலாளித்துவம் படுதோல்வி அடையும் என்பது ஒரு வரலாற்று உண்மையாக போகிறது என்பதுதான் நிகழ்வு என்று நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே சோசலிசத்தின் எதிர்காலத்தை எவரும் தட்டி பறிக்க முடியாது. இந்தியாவுக்கும் அது பொருந்தும். சொல்றாங்க, ஒருத்தர் சொன்னாராம், இந்தியாவில் இடதுசாரிகளுக்கு எதிர்காலம் இல்லை என்று பளிச்சென்று பதில் சொல்லி இருக்கின்றார் ஒரு தலைவர். என்ன சொன்னாராம்? இடதுசாரிகளுக்கு எதிர்காலம் இல்லை என்றால் இந்தியாவுக்கும் எதிர்காலம் இல்லை என்று சொன்னவர் வேறு யாரும் அல்ல, பொதுவுடைமை இயக்கத்தின் பொதுச் செயலாளர், அவர் சமீபத்தில் மறைந்த சீதாராம் யெச்சூரி. இது வரலாற்று உண்மை. எனவே தோழர்களே, இன்னைக்கு மிகப்பெரிய அதிருப்தி, போராட்டம், கிளர்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. பக்கத்திலே ஸ்ரீலங்காவிலே ஒரு இடதுசாரி இயக்கம் மிகச் சாதாரணமாக 3% ஓட்டு வாங்கினார்கள். ஆனால் இந்த பொருளாதார கொள்கைக்கு எதிராக பெரும் போராட்டங்களை நடத்தி மகத்தான செல்வாக்கு பெற்று இப்போது 52% பெற்று அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கிறார்கள். சுரண்டு வர்க்கத்தை சார்ந்தவர்களே, இடதுசாரி இயக்கத்தின் பலத்தை குறைத்து மதிப்பிடாதீர்கள், வீறு கொண்டு எழுந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பஞ்சாபகேஷன் பெயரை சொல்லி நாம் பறைசாற்றுகிறோம் என்பதை இங்கே நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். எனவே அத்தகைய நிலையில இடதுசாரி இயக்கத்தை தூக்கி நிறுத்துவதற்கு ஏராளமான ஊழியர்கள் தேவைப்படுகிறார்கள், ஏராளமான போராளிகள் தேவைப்படுகிறார்கள். அவர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இப்போ கூட நான் சொல்ல விரும்புகிறேன், இது என்ன சடங்கா? இப்படி நிகழ்வு நடத்துவது என்ன சடங்கா, சம்பிரதாயமா, இல்லை அவருக்கு செய்யக்கூடிய மரியாதையா? மூன்றும் இல்லை தோழர்களே, இதற்கும் மேலான ஒன்று. இந்த மூன்றையும் வச்சுக்கலாம். ஆனா இதுக்கு மேலான நிகழ்வு என்ன? தோழர் பஞ்சாபகேசன் அவர்களே, உங்களை நாங்கள் மறக்கவில்லை. தோழர் பஞ்சாபகேசன் அவர்களே, உங்களுடைய பணிகளை நாங்கள் மறக்கவில்லை. தோழர் பஞ்சாபகேசன் அவர்களே, நீங்கள் தூக்கி பிடித்த இடதுசாரி இயக்கத்தை நாங்கள் தாங்கி பிடிப்போம். நீங்கள் உயர்த்தி பிடித்த அந்த மகத்தான கொடியை நாங்கள் உயர்த்தி பிடிப்போம் என்ற உணர்வோடு நம்முடைய பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்பதற்கான நாள் தான் இந்த நிகழ்ச்சிக்கான நாள் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே இது நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய, உத்வேகம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. அந்த முறையில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஊழியர்கள் ஏதோ பஞ்சாபகேசனுடைய நினைவாக கூட்டத்துக்கு வந்தோம், கேட்டோம், போனோம் அப்படி இல்லை. அந்த உணர்வுகளை தாங்கி அவர் பணியாற்றிய இந்த இடதுசாரி இயக்கத்தை பலப்படுத்துவதற்கான மகத்தான பணியில இறங்க வேண்டும். வலுவான தொழிற்சங்க இயக்கத்தை உருவாக்க வேண்டும். இந்த முதலாளித்துவ பொருளாதார கொள்கைக்கு எதிரான பெரும் கிளர்ச்சிகளை உருவாக்க வேண்டும். அதற்கு தலைமை தாங்க வேண்டும். பொருளாதார போராட்டங்கள் அல்ல, பொருளாதார போராட்டங்களை மட்டுமே உழைப்பாளி வர்க்கம் நடத்தி கொண்டிருக்க வேண்டுமா? நாங்கள் கூலிக்குத்தான் போராட வேண்டுமா? போனஸுக்குத்தான் போராட வேண்டுமா? இல்லை, நாங்கள் இப்படி போராடி கொண்டே இருக்க முடியாது. ஒரு கட்டத்தில் இந்த போராட்டத்தையே நாங்கள் அரசியல் போராட்டமாக மாற்றுவோம். பொருளாதாரம் அல்ல, சம்பளம் அல்ல, போனஸ் அல்ல, எங்களுக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும் என்ற போராட்டமாக மாற்றுவோம். அந்த போராட்டம் தான் சோசலிசத்துக்கான போராட்டம். இந்தியாவிலும் அந்த போராட்டம் நடைபெறும். அதற்கான தயாரிப்பு பணியாக பொருளாதார போராட்டங்களை இன்றைக்கு நாம் பலப்படுத்தி அதை அரசியல் போராட்டங்களாக மாற்ற வேண்டிய மகத்தான பொறுப்பு கடமை நமக்கு இருக்கிறது. பஞ்சாபகேசன் மீது மரியாதையும் மதிப்பும் நாம் செலுத்துவது உண்மையானால் அந்த கடமையை நாம் கட்டாயமாக செய்து நிறைவேற்ற வேண்டும். இடதுசாரி இயக்கத்தை பலப்படுத்த வேண்டும் என்ற முறையில் வேண்டுகோள் விடுத்து அவருக்கு வீர வணக்கத்தை தெரிவித்து அவருடைய கனவுகளை நிறைவேற்றுவோம் என்று உங்களோடு சேர்ந்து நானும் சபதமேற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.